விஜய் வந்து காவேரி பற்றி நினச்சிட்டு வீட்டில் வந்து ஒழுங்காவே சாப்பிடாம உடம்ப பார்த்துக்காம இருக்காங்க. இதை பார்த்த தாத்தா வந்து இவன் என்ன இப்படி இருக்கான், நம்ம சொல்றதே எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறான். விஜய் பற்றியுமே நினைக்கிறதுனால தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆயிடுது. விஜய் போயிட்டு தாத்தா உங்களுக்கு என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லைப்பா, அதுவும் உன்னை நினச்சி தான் எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு தாத்தா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனால் டாக்டர் வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் காவேரி வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. தாத்தா வந்து விஜய் கிட்ட இங்கே பாருப்பா, எனக்கு காவேரியை இப்போவே பார்க்கணும் போல இருக்கு, எனக்கு காவேரியை பார்த்தனா எனக்கு எல்லாமே சரியாயிடும் விஜய், நீ எப்படியாவது வந்து காவேரியை கூட்டிட்டு வரியா அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்து விடாம காவேரிக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. காவேரி வந்து அந்த ஃபோனை பார்த்துட்டு என்னன்னு தெரியலையே, விஜய் வந்து நம்மளுக்கு இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கிறாரே, அப்போ ஏதோ ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் நம்ம அம்மாவுக்கு தெரியாம கால் பண்ணணும் அப்படின்ட்டு ரூமுக்கு போயிட்டு கால் பண்றாங்க. காவேரி காவேரி ஒரு நிமிஷம் நீ ஃபோன் கட் பண்ணிடாத, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தாத்தாவுக்கு இங்க உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிஷன் ஆயிருக்கிறாங்க, அதுவும் உன்னை பார்க்காததுனால தான், நீ இப்பவே பார்த்துட்டுனா தாத்தாவுக்கு எல்லாமே சரியா போயிடும் காவேரி, ப்ளீஸ் தயவு செய்து வரியா. இதை கேட்ட உடனே காவேரிக்கு வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. நம்ம அம்மா கிட்ட போயிட்டு உண்மையவே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. கங்கா இருந்துகிட்டு அம்மா இவங்க வந்து தாத்தா கண்டிப்பா போய் பார்த்தே தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. காவேரியும் கங்காவும் தாத்தாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் ரீச் ஆயிடுறாங்க. அங்க போனதும் காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு கண் கலங்கி நிக்கிறாங்க. விஜய் வந்து என்ன பண்ண போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.